ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே பல மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்குங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரப்போகுது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏதோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போயிடாதீங்க. எல்லா நாட்களுமே நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காம அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க. தமிழ்நாட்டில் பரவலாக ஒரு சில மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகி வருதுங்க. இந்த மழை அப்படியே விட்டுடுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இனிமே தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்க போகுது. எப்போ அப்படின்னா இந்த மாத இறுதியில தான் பருவமழை, தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் இன்னும் அதிகமா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்க்க போறோம். எப்படிங்க ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை வருமா? கண்டிப்பாக மழை வரும். இப்போ நம்ம சென்னை பத்தி கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஒரு மிக தீவிரமான மழை ஒண்ணு காத்திருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி தான் ஏற்கனவே நம்ம பல நாளா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போலவே கனமழை வந்து கொட்டி தீர்த்திருக்குங்க. நிறைய இடங்கள், ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, மாவட்டம் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இது எல்லாமே எதார்ச்சியா பெய்த மழை கிடையாது. முன்கூட்டியே அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம், மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த ஒரு வாரம் முதல் பத்து நாட்களாக இந்த தேதி நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். அப்போ கூட நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து எங்கெங்க மழை வருது, பெருசா ஒன்றும் மழையை காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ இந்த மழையை பார்த்துட்டு எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல சென்னையில அருமையான மழை பொழிவு வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். வரக்கூடிய நாட்களிலும் மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பதிவாகும். ஒரு நாட்கள் அல்லது இரண்டு நாட்கள் முன்பதாக நமக்கு மழை வரப்போகிறது அப்படின்னு சொல்கிறதுல எந்த பயனும் கிடையாது. ஒரு பத்து நாட்கள் அல்லது ஒரு வாரம் முன்னாடியே மழை பொழிவை பத்தி நம்ம சொன்னாதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மக்கள் வந்து அந்த மழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதை தான் நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அடுத்து வரக்கூடிய பெருவெள்ளத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து ஆரம்பம்தான். இப்ப அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரமான வெள்ளப்பெருக்கு எங்க வரப்போகுது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சியில வரப்போகுது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகுங்க. எந்த பகுதி அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மிக மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுகள் இந்த மாத இறுதியில எதிர்பார்க்க முடியும். தயவு செய்து இந்த ஜூன் இறுதியில சுற்றுலா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீலகிரி, கோயம்புத்தூர் பக்கம்லாம் போயிடாதீங்க. தேனி, தென்காசி மாவட்டங்கள் பக்கமும் இந்த மாத இறுதியில போயிடாதீங்க. ஏன்னா மழை பொழிவு ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு. இந்த குற்றாலம் போன்ற அருவிகளுக்கெல்லாம் தயவு செய்து போக தவிர்த்து கொள்ளுங்க. அந்த பக்கமே நீங்க போகக்கூடாது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. ஏன்னா மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அப்புறம் நீலகிரி மாவட்டத்துல உதகமண்டலம் போன்ற பகுதிகளுக்கு தயவு செய்து சுற்றுலா போக வேண்டாம் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துடுறோம். இந்த அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா? அதற்கான வாய்ப்புமே இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து அதி கனமழை அப்படிங்கிறது நீலகிரி மாவட்டத்துல பதிவாகும். இந்த ஜூன் இருபத்தி ஒன்றுல இருந்து படிப்படியா நமக்கு மழை தொடங்கி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதிகள்ல மிக கடுமையான மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில பதிவாக ஆரம்பிச்சிரும். ஆகவே எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி. இந்த ஐந்து மாவட்டங்கள் தான் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு. பெரும்பாலும் மிக கனமழைங்கிறது பதிவாயிரும். சில இடங்கள்ல மட்டும் அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். எப்போ அப்படின்னா இன்னைக்கு கிடையாது, ஜூன் இருபத்தி ஒண்ணுல இருந்து படிப்படியா மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். அப்போ அது வரைக்கும் மழையே பெய்யாதாங்க கோயம்புத்தூர்ல? அப்ப அது வரைக்கும் மழையே பெய்யாதா அப்படின்னா கண்டிப்பா மழை பெய்யும். ஆனா வந்து கனமழை விட்டு விட்டு பதிவாகும். ஒரு கனமழையா தான் இருக்கும். அது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுங்கிறது கிடையாது, ஒரு கனமழையா இருக்கும். அதுக்கப்புறமா இந்த அதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த பகுதிகள் முழுவதுமாகவே காலை மற்றும் பகல்ல பெரிதளவுல மழை எதிர்பார்க்க முடியாது. இரவு நேரங்கள்ல ஒரு மிதமான மழை வரைக்கும் வரும். ஏன்னா இப்ப கடந்த நாட்ல இப்ப சென்னையில வந்து ரொம்ப கடுமையான பத்து சென்டிமீட்டருக்கு மேல மழை வந்து கொட்டி தீர்த்தது. மறுபடியும் இதே போல எல்லா நாளும் மழை வருமானா எல்லா நாளும் மழை வராது. இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஒரு மிதமான மழை மட்டும் பெய்யும். ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டர் மழைக்குள்ளாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புண்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வந்து ரொம்ப கடுமையான மழை இருக்கும் அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது மீண்டுமாக பரவலாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்துல பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். இந்த இடங்கள் இந்த வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். இரவு நேரங்கள்ல கனமழை எதிர்பாருங்க. நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல கனமழை வரலன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இரவு நேர மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்கள்ல காத்திருக்கு. பகுதியா இருக்கும் மழை. ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே விட்டு விட்டு பகுதியான கனமழைங்கிறது உள் மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். டெல்டாவுல வந்து மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில எல்லா பகுதிகளுக்கும் நூறு சதவீதம் மழை வருமானா கண்டிப்பா வராது. ஒரு சில இடத்துக்கு மட்டும்தான் நமக்கு மழை காத்திருக்கு. புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில இடங்கள் தான் ஆங்காங்கே தான் நமக்கு மிதமான மழை பொழிவுகளாக இருக்கும். அதே போல மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர்ல ஆங்காங்கே விட்டு விட்டு சில இடங்கள்ல மிதமான மழை கிடைக்கும். சில இடங்கள்ல லேசான மழை பொழிவு, சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக பகுதியான மழை பொழிவாக எதிர்பார்க்கப்படுது.
அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதாங்க ஆகணும். குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். இதுல திண்டுக்கல் மாவட்டங்கள்ல கூட வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல மேற்கு பகுதிகள் ஒட்டஞ்சத்திரம், பழனி, கொடைக்கானல் இது போன்ற பகுதிகளில் ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். திண்டுக்கல் மாவட்டங்கள்ல மழை பொழிவு ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ரொம்ப தீவிரமா இருக்கும். மழை அதற்காக அப்ப ஜூன் இருபது வரைக்கும் மழை வராதான்னா அப்படி கிடையாது. நமக்கு மழை வரும், ஒரு கனமழையா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த மிக கனமழை, அந்த கனமழையினுடைய தீவிரத்தை தான் நம்ம வந்து ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு ஒன்றுல இருந்து நமக்கு வந்து மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்பவே நமக்கு மழை வந்துட்டு தான் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு வந்து கொண்டுதான் இருக்கு. இருந்தாலும் இதை விட இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் பகுதியான மழை பொழிவு கிடைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாக ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் தொடர்ச்சியா கேட்டிருந்தாங்க, எப்படி ப்ரோ மழை வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா இல்ல குறைவா இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நமக்கு மழையினுடைய தீவிரம் எல்லா இடங்களுக்குமே நமக்கு ரொம்ப அதிகமாவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். எல்லா மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. அதுல குறிப்பா நமக்கு மேற்கு தொடர்ச்சியில இந்த வருஷம் நம்ம கூடுதல் மழையை நம்ம எதிர்பார்த்துடலாம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால மழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பா நமக்கு மழை வரும், நூறு சதவீதத்திற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதங்கள். இந்த மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகக்கூடிய நாட்கள்னா இந்த மூன்று மாதங்கள் தான் ரொம்ப நம்ம உஷாரா இருக்கணும். ஏன்னா பருவமழை இனிமே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் தீவிரமா இருக்க போது. இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் கனமழை, ஒரு மிக கனமழையா இருக்கலாம். ஆனா இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் ஒரு அதி கனமழையாகவே எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்றவங்க நண்பர்களே, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க, உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.